பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த இடம் ரொம்ப அழகா இருக்குல்ல? இது மலேசியாவில் நெகிரி செம்பிலான் அப்படின்னு ஒரு ஸ்டேட் இருக்கிறது. அங்கே செரம்பான் என்கிற ஒரு பட்டணம். அங்கே தான் நாங்கள் உபவாச ஜெபத்துக்கு வந்தோமா. அங்கே எங்களை ஒரு நாள் தங்குறதுக்கு ஒரு இங்கே உள்ளவங்க ஒழுங்கு செய்திருந்தாங்க ரெசார்ட்டில் தங்க. அந்த இடம் பார்த்தா ரொம்ப அழகாக இருக்குது. அதனால தான் அங்கே நின்று உங்களோட நான் பேசுகிறேன். நல்லா இருக்குல்ல? ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இடத்துல இருந்து ஆண்டவர் உங்களுக்கு என்ன வார்த்தை சொல்றாரு அதுதானே முக்கியம். உபாகமம் 31 அதிகாரம் 8 வசனத்துல, கர்த்தர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, அவர் உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். பயம், கலக்கம், ஏதோ ஒரு காரியத்துக்கு வந்த பயம், உள்ளத்துல ஒரு கலக்கம். பெரும்பாலும் எப்போ அந்த கலக்கம் பயம் வரும் தெரியுமா? ஆண்டவர் என்னை விட்டு விலகிட்டாரோ, ஆண்டவர் என்னை மறந்துட்டாரோ, ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டாரோ அப்படின்ற சூழ்நிலை வரும்போதும், ஒரு தனித்து விடப்பட்ட நிலைமை வரும்போது உள்ளத்துல பயம் கலக்கம் வரும். உங்க வாழ்க்கையில கூட உங்க குடும்பத்துல எல்லாரும் இருக்கிறாங்க, வேலை செய்யற இடத்துல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. ஆனாலும் சில சமயம் எல்லாரும் உங்களை மறந்துட்ட மாதிரி, உங்களை விட்டு விலகிட்ட மாதிரி, நீங்க தனித்து விடப்பட்ட ஒரு உணர்வு. எல்லாத்துக்கும் மேல ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டாரோ என்பதுதான் ஒரு பெரிய கலக்கத்தை உண்டாக்கும். ஆனால் ஆண்டவருடைய வசனம் என்ன சொல்லுது? அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டாரு, உன்னை கைவிடவும் மாட்டார். ஆகவே உன் இருதயம் கலங்க வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். சில சமயம் இப்படி இருக்கும். நான் ஒரு கூட்டத்தில் பிரசங்கம் பண்ண போனால் ரொம்ப நேரம் காத்திருந்து ஜெபம் செய்வேன். ஆண்டவர் எனக்கு ஒரு உறுதி தரணும். நீ போ, நான் வருவேன், நான் வந்து கூட நின்று நான் ஊழியத்தை நிறைவேற்றுவேன் அப்படின்னு எனக்கு வாக்கு கொடுக்க வரைக்கும் நான் பெரும்பாலும் அப்படிதான் ஜெபம் செய்வேன். ஒரு பெரிய கூட்டம், கடைசி நாள் கூட்டம். அதுக்காக தேவ சமூகத்தில் காத்திருந்து பல மணி நேரம் ஜெபித்து கொண்டிருந்தேன். அப்போ ஆண்டவர் இறங்கி வந்து, நீ பயப்படாத, நீ போய் நின்று நான் சொல்றதை பேசு, நான் வந்து உன் பக்கத்தில் நிற்பேன், நானே இன்றைக்கு எல்லாவற்றையும் நான் செய்து முடிப்பேன் அப்படின்னு வாக்கு கொடுத்தார். உள்ளத்துல பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி வந்துட்டு கர்த்தர் வாக்கு கொடுத்துட்டார். அப்புறம் தான் ஜெபத்தை முடிச்சுட்டு அப்புறம் புறப்பட்டு கூட்டத்துக்கு போனேன். மைதானத்தில் கூட்டம், பெரிய மேடை, திரளான மக்கள் வந்திருக்கிறாங்க. இந்த பெருங்கூட்ட மக்களுக்கு நான் என்ன செய்யறது? ஆண்டவர் என்னை பயன்படுத்தணுமே, அதுக்கு தான் காத்திருந்து ஜெபித்து ஆண்டவர் வாக்கு கொடுத்துட்டார்.
நான் போய் மேடையில் அமர்ந்து கண்ணை மூடி ஜெபித்து கொண்டே இருந்தேன். பாட்டு பாடிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை என்னால் உணர முடியல. அப்போ ஆண்டவர் என் கூட இருக்கிறாரா, என்னை விட்டு விலகிட்டாரா? நான் வந்து கண்ணை மூடி ஜெபிச்சுக்கிட்டே இருக்கேன். தேவ பிரசன்னத்தை என்னுடைய அறையிலே ஜெபித்த போது அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்தேன். அவர் கூட இருக்கிறதை உணர்ந்தேன், பேசினதை கூட உணர்ந்தேன். இப்போ நான் தனித்து விடப்பட்ட மாதிரி. மேடையில் ஊழியக்காரங்களாம் இருக்காங்க, அங்கே நிறைய பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஆனால் எனக்கு தனித்து விடப்பட்ட ஒரு நிலைமை, ஒரு கலக்கம், பயம். ஐயோ, ஆண்டவர் இருந்தால் தானே ஊழியத்தை செய்ய முடியும், அவர் இல்லாட்டா நான் என்ன பேச முடியும், என்ன செய்ய முடியும்? உள்ளத்துல ஒரு கலக்கம் வருது. அப்போ பாட்டு பாடுறாங்க, கடைசி பாட்டு, இனிமே நான் செய்து கொடுக்கணும். கலக்கத்தில் ஆண்டவரே நீங்க என் கூட இல்லாம நான் எப்படி பேச முடியும்? உங்க பிரசன்னத்தை என்னால் உணர முடியல, என் பக்கத்துல இருக்கீங்களா அப்படி சந்தேகம் மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அந்த மாதிரி நான் கலங்கி ஜெபிக்கிறேன், அப்படி அமைதியை காத்திருக்கிறேன், பயம், கலக்கம். அப்ப ஆண்டவர் பேசுறாரு, நீ ஏன் அப்படி நினைக்கிற? நீ ஸ்டேஜ் பக்கமா பாரு, நான் உன் கூட தான் நிற்கிறேன். அப்போ நான் ஸ்டேஜ் அந்த மேடை நின்று பிரசங்கம் பண்ணல, அந்த இடத்த பார்க்கிறேன். வலது பக்கமா இயேசு நிற்கிறதை எனக்கு அவர் காண்பித்தார். நான் இங்கே தான் இருக்கிறேன், நான் உனக்கு வாக்கு கொடுத்தேன்ல, உங்க கூட தான் வந்து நிற்கிறேன், தைரியமா பேசு. ஆண்டவர் பேசுன உடனே தைரியம் வந்து விட்டார். அந்த கலக்கம் பயம் எல்லாம் போயிட்டு. பல சமயத்துல நாம நினைத்து கொள்றோம் ஆண்டவர் நம்ம விட்டு போயிட்டார் போல. எல்லா சமயமும் ஒரே மாதிரி இருக்காரு. சில சமயம் ஸ்ட்ராங்கா அவருடைய பிரசன்னத்தை உணர்வோம், நம்ம கூட இருக்கிறது தெரியும். சில சமயத்துல அப்படி இருக்க மாட்டார், அமைதியா நம்ம கூட தான் அவர் இருப்பார். ஆனா நமக்கு அந்த ஃபீலிங் இருக்காது. நம்ம விசுவாசிக்கணும், ஏன்னா அவர் விலக மாட்டாரு. ஒரு பயன்படுத்துகிற சமயத்துல ஸ்ட்ராங்கா அவருடைய வல்லமை நம்ம மேல இறங்கும். அது முடிஞ்ச பிறகு ஆண்டவர் போயிடுவாரா? போக மாட்டார், கூட தான் இருப்பாரு. சரீரம் பலவீனமா இருக்கும், சோர்வு வந்த மாதிரிலாம் சில சமயம் ஃபீலிங் வரும். அவர் கைவிட்டுட்டாருன்னு தோணும். அப்படி இல்லை, அவர் கூட தான் இருப்பார். உங்க வாழ்க்கையில கூட எதுக்கு சந்தேகப்படுறீங்க? அவர் சொல்றார், நான் உன் கூட தான் இருக்கிறேன், எப்படி உன்னை விட்டு விலக முடியும்? நான் கூட இருக்கிறேன்ல, கலங்காத. நீங்க அதை நினைச்சு ஸ்துதித்தாலே போதும். ஆண்டவரே, நீர் என்னை விட்டு விலகவும் மாட்டீர், என்னை கைவிடவும் மாட்டீர், என் கூட இருக்கிற ஸ்தோத்திரம்னு சொல்லி பாருங்க. உடனே ஒரு தைரியமும் அவருடைய பிரசன்னத்தை நீங்க உணர்ந்து கொள்ள முடியும். ஆண்டவரே, நீர் வாக்கு கொடுத்த தேவன், என்னை விட்டு விலக மாட்டீர், என்னை கைவிட மாட்டீர், நான் இனி கலங்க மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், சூழ்நிலைகளை கண்டு சோர்ந்து போக மாட்டேன். என்னோடு கூட இருக்கிற இயேசுவுக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.